எறும்புகள் எப்படி குளிர்காலத்திலே உணவை சேமித்து வைத்துக் கொள்கிறதோ, இப்பயே இந்த பதிவை பார்த்து இன்னையிலேருந்து சேர்த்து வச்சு ஆரம்பிச்சிருங்க. ஒரு விஷயம் ஒரு விஷயத்திலையும் கண்கொத்தி பாம்பு மாதிரி கவனமா இருங்க. தேவையில்லாத இமேஜ் தான் உங்களை கெடுக்கும். உண்மையே சொல்ல போனா இங்க யாருமே வாழல, எல்லாருமே இஎம்ஐ கட்டுறோம். அதனால சின்ன சின்ன விஷயங்களை கவனமா இருங்க. Image building is most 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 important. ஒரு மாதம் உங்க பொழப்பை மட்டும் பாருங்க.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு நாளும் காலை எட்டு மணிக்கு உங்களை சந்திக்கும் இந்த மாபெரும் வாய்ப்பை தந்த ஆன்மீக கிளிட்ஸ் நிர்வாகத்தினர் அனைவருக்கும் என் கைகுந்த என் கைகூப்புகள், வணக்கங்கள். இந்த பதிவு கொஞ்சம் நெகட்டிவ் பதிவுன்னே சொல்லலாம். இது எப்படின்னா, ஐந்து கிரகங்கள் ஒரே வீட்டில் சேரப்போகும் இந்த நான்கு நாட்கள், ஏப்ரல் பத்துலேருந்து ஏப்ரல் பதினாலு வரைக்கும். ஸோ யார் யாரெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், யார் யாருக்கு என்னென்ன விதமான பிரச்சனைகள் வரும், யார் யாருக்கெல்லாம் யோகங்கள் குவிகிறது, யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது என்பதை ராசி ரீதியாக நாம் பார்க்கவிருக்கிறோம். கும்பராசிக்காரர்கள், நேற்றைய என் தம்பிகள் கும்பராசிக்காரர்களிடம் சொன்னேன், எதிர்நோக்கி இருங்கள் நண்பர்களே, தம்பிகளே, நீங்க சரி தம்பிகளே, இரண்டாம் வீட்டிலே ஐந்து கிரகங்கள் வருகிறார்கள். வர்றவன் பூரா நாலு ஒன்பது கூடிய பாதகாதிபதியே, ஒருத்தன் ஆறு கூடிய வறுமையை கொடுக்கக்கூடியவ, எல்லாரும் வரா. Very good. இதுல ஏதாவது ஒன்று இருந்தாலே நம்மளுக்கு இஎம்ஐ கட்ட முடியாது. இதுல மூணு நாலு பேர் வந்துட்டான், ரெண்டும் கட்ட முடியாதா? Very good. அந்த அடகு வச்ச சேட்டு போ அதுவும் கட்ட முடியாது, வட்டி அதுவும் கட்ட முடியாது. ஏய் அப்புறம் எதுக்கு தாண்டா நான் வாழ்றேன், என்ன செய்யறது? ஒரு மாசம் எறும்புகள் எப்படி குளிர்காலத்திலே உணவை சேமித்து வைத்துக் கொள்கிறதோ, இப்பயே இந்த பதிவை பார்த்து இன்னையிலேருந்து சேர்த்து வச்சு ஆரம்பிச்சிருக்கேன். ஏப்ரல் மாதம் ரெண்டாவது வாரம் தேவையான ரெண்ட்டு, தேவையான நம்மளுடைய, சார் நான் சொல்றதெல்லாம் மிடில் கிளாஸ் பட்ஜெட் தான் சொல்லுவேன். நான் ஒன்றும் அம்பானி தம்பி கும்பானிக்கெல்லாம் நான் இப்போ அட்வைஸ் பண்ணல. சாதாரண ஆட்களுக்கு சாதாரண விஷயங்கள் சொல்றது. நம்மெல்லாம் அவ்வளோதான், சாதாரண ஆட்கள் எல்லாரும் இஎம்ஐ கட்டுற பசங்க தான். நம்ம சாதாரண ஆட்களுக்கு சாதாரண விஷயங்கள். ஏன்னா யார் இப்போ வந்து பைக் வச்சிருக்கீங்க உங்களுதா? இல்லை, இன்னும் இஎம்ஐ முடியல. ஹவுசிங் லோன் முடியல உங்களுதா? இல்லை, அதுவும் இஎம்ஐ முடியல. என்னைக்கு நீங்கள் கட்டலையோ பேங்க் தூக்கிட்டு போயிடுவான். கட்டுற வரைக்கும் அது உங்களுக்கு கிடையாது. கட்டி முடிச்சு திரும்பி பார்த்தா அறுபது வயசு ஆயிரும். ஐயோ நம்ம வாழவே இல்லையே. இதே டைலாக் தான் உங்கள் அப்பாவை சொன்னார். அவர்கிட்ட போய் கேளுங்களேன், அப்பா நீ வாழ்ந்தியாப்பா? எங்கடா மகனே, இந்த வீட்டை கட்டி முடிக்கிறதுக்கு ஏன் அறுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுடா, நீ வாழவே இல்லையா? தாத்தாவை கூப்பிட்டு கேளுங்க, தாத்தா நீ வாழ்ந்தியா தாத்தா? எங்கடா மகனே நான் வாழ்ந்தேன், உங்களெல்லாம் ஸ்கூல்ல சேர்த்து விட்டு. அப்ப யார் தான்ப்பா இங்க வாழ்ந்தீங்க? உண்மையே சொல்ல போனா இங்க யாருமே வாழல, எல்லாருமே இஎம்ஐ கட்டுறோம், personal loan, housing loan. So நம்ம லைஃப் ஸ்டைலே மாறி போச்சு. உங்களுக்கு புரியுதா? இதுல அப்போ இவர்கள் அத்தனை பேரும் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் வரும்பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்களுடைய உங்களுடைய சேமிப்பை உறுதிப்படுத்த வேண்டும், ஒரு விஷயம். ரெண்டாவது என்ன, தேவையில்லாத மொக்க இமேஜ். ஸ்ரீமடத்து வாசல்ல உட்காந்து இப்போ ஒருத்தர் பேசிட்டு இருந்தார். இப்போ நான் சொன்னேன், உள்ள வாங்க, வெளியே நின்று பேசாதீங்க, பார்க்குறவங்க தான் நினச்சிக்க போறாங்க. ஒரு விஷயம் ஒரு விஷயத்துலையும் கண்கொத்தி பாம்பு மாதிரி கவனமா இருங்க. தேவையில்லாத இமேஜ் தான் உங்களை கெடுக்கும். இது புரிஞ்சுக்கிட்டாலே நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். சார், ஒரு பட்டிமன்ற பேச்சாளர் எங்க போறாருன்னா ஒரு ஊருக்கு போறார். சீக்கிரமா சொல்லி முடிச்சிடுறேன், எப்பவும் வழக்கம் போல ஒரு கதை. பட்டிமன்ற பேச்சாளர் ஒரு ஊருக்கு போறார். ரயில்வே ஸ்டேஷன்ல நின்றுட்டு இருக்கார். அப்போ அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல எஸ்ஐ, அந்த அந்த ட்ரெயினோட எஸ்ஐ அவர் தான், அவர் தான் கார்டு, அந்த கோஸ்ட் கார்டும்பாங்கல்ல, அவரு. அவர் சொல்லுவா, வணக்கம், உங்களை நான் பார்த்துருக்கேனே பட்டிமன்றத்தில், நீங்க பெரிய நல்ல பேச்சாளர் ஆச்சு, உங்க ரசிகன் நான். அப்படியா, சரி வாங்க உள்ள வாங்க. சார் போலீஸ் ஸ்டேஷன் வாழ்க்கையிலே நான் போனது கிடையாது சார். வாங்க சார், நீங்க தான் பேட்டிலாம் சொல்லுவீங்க, திருட்டு போய் தான் போலீஸை பார்த்து பயப்படணும், நல்லவனுக்கு என்ன பயம்பீங்க, உள்ள வாங்க உட்காருங்க. சரி நான் போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துடுறேன், இந்த சட்டை ஒரே வேர்வை நாத்தமாக இருக்குது, திரும்ப இங்கேருந்து டெல்லி வரைக்கும் போகணும். சரி உட்கார வச்சிட்டார். பக்கத்தில் ஒரு பெஞ்சு, அதில் ஒரு அக்யூஸ்டுன்னு சொல்லுவாங்க, இந்த வார்த்தையை சொல்லாமான்னு எனக்கு தெரில, இந்த தண்டனை கைதிம்பாங்க, தண்டனை ஒன்றும் பெறல, சந்தேகப்படுற கேஸுன்னு கூட வச்சுக்கிங்க. ஒருத்தன் உட்காந்துருக்கான். அவன் பார்த்து, ஆமாம் என்னத்துக்கு உன்னை கைது, என்னத்துக்கு உன்னை கூப்பிட்டு வந்தாங்க, என்னத்துக்கு உன்னை கூப்பிட்டு வந்தாங்க. அவன் யூஸ் பண்ண வார்த்தைகள் பாருங்க. இவருக்கு ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது. இவர் ஒன்று, சரி ஒன்று என்னத்துக்குப்பா கூப்பிட்டு வந்தாங்க? ஒன்றும் இல்லை, பிளாட்பாரத்தை தாண்டனே புடிச்சிட்டு வந்தாங்க. ஆமாம் நீ என்ன பண்ண? பேசிட்டு இருக்கும்போது இன்ஸ்பெக்டர் வந்துட்டார், இன்ஸ்பெக்டர் வந்துட்டார், எஸ்ஐ வந்துட்டார். வணக்கம், நீங்களா? உங்களை நான் இப்போ யூடியூப்ல நிறையா பார்த்துருக்கிறேன். வணக்கம் சார், வணக்கம் வணக்கம் சார், என்னை விடுங்க சார், இங்கே உள்ளே உட்கார வச்சு எனக்கு ஒரு மாதிரி இருக்கு சார், நான் போலீஸ் ஸ்டேஷன்லாம் வந்ததில்லை சார். சரி வாங்க வெளியே வாங்க பேசலாம் வாங்க, நானும் அந்த ட்ரெயின் கிளம்பும்போது வாங்க போகலாம். என்ன போங்க, எஸ்ஐ திட்டுறாரு அவரு. பெரிய மனுஷன் பெட்டி வாங்க கொடுங்க, பெட்டி கொடுங்க அப்படின்னு ஒரு பெட்டி ஒரு பெட்டியை எஸ்ஐ வாங்கிட்டாரு, ஒரு பெட்டியை இன்ஸ்பெக்டர் வாங்கிட்டார். நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த சீனை அப்படியே கண்ணு முன்னாடி கொண்டு போங்க. அப்போ இந்த அக்யூஸ்ட் இருக்கான் பாருங்க, அவனை கூப்பிட்டு இன்ஸ்பெக்டர் என்ன சொல்றாரு, டேய் ஓடிப்போ, இனிமேல் பிளாட் பண்ண தரேன் போ அப்படின்னு சொல்லி திட்டி விட்டார். இவன் இப்படி சுத்தி வரான் சார், சுத்தி வந்து இவர் காதை கடிக்கிறான். இவரு நீ என்ன தப்பு பண்ணுன்னு ஒத்துக்க, இன்ஸ்பெக்டர் ரொம்ப நல்லவர், என்ன விட்டாரு, உன்னை விட்டுருவாரு. நீ யாரா நீ, நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமாடா. நடந்து போயிட்டு இருக்காரு, பக்கத்துல ரெண்டு பேரும் பெட்டி எடுத்துட்டு வராங்க. இதோட கொடுமையான விஷயம் தான், ஒரு மிடில் கிளாஸ் மேன், சாதாரண சட்டை பேண்ட் போட்டுட்டு இருக்கிற ஒரு ஆளு, ரெண்டு போலீஸை அவருடைய பேக்கை எடுத்துட்டு போறாங்க. பாக்குறவனுக்கு என்ன தோணும், என்னமோ கைது பண்ணி கூட்டு போற மாதிரியே தோணுமா தோணாதா? அப்போ அந்த ட்ரெயின்ல இருக்க ஒரு பாட்டி சொல்லுது, இதனாலதான் இந்த யூடியூப்ல பேசுறவங்க எல்லாம் நம்பவே கூடாதுங்கிறது. ஆனா பாவிகளா, எங்க போலீஸ்கார் நீங்க வேற ஏதாவது கலர் சட்டை போட்டாவது என்ன கூட்டு போக கூடாதா, காக்கி சட்டை போட்டே தான் கூட்டு போவீங்களா? அங்க பாருங்க, அந்த பாட்டி அதுக்குள்ள என்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிருச்சு.
அதனால ரெண்டாம் வீடுங்கிறது பேச்சு. நான் சொல்லும்போது உங்களுக்கு ஜாலியாக இருக்கும், ஆனால் இது ஜாலி இல்லை. நான் சொல்கிறத கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கோங்க. ஒரு போலீஸ்காரர் உங்களை கூப்பிட்றாரு, வாங்க உட்காருங்க. ஐயா வேணாம் ஐயா, நீங்கள் யூனிஃபார்ம்லாம் மாற்றிட்டு சாயந்தரம் ஃப்ரீயாக இருக்கும்போது ஐயா வீட்டுக்கு வரையா, இந்த யூனிஃபார்ம் உங்களுக்கு பெருமை, நீங்கள் என்ன கூட்டிகிட்டு போனீங்கன்னா ஒரே நவு துந்தி ஒத்து அப்படின்னு கம்முன்னு விட்டுருங்க. அவருக்கு தெரியாது அவரோட யூனிஃபார்மோட பவர். வாங்க வண்டியில் ஏறுங்க. ஆமாம், நீங்கள் அப்படியே என்ன பிஎம்டபிள்யூ கூட்டு போக போறீங்க, போகிறது காவல்துறை வண்டி, வந்த வண்டியில் உட்காந்திங்கன்னா எனக்கு வேற பேர் சார், வேணாம் சார். அதனால சின்ன சின்ன விஷயங்களை கவனமாக இருங்க. Image building is most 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 important. அப்போ அது புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாம் வீட்டில் வராங்க, இஎம்ஐ பார்த்துக்கோங்க. இந்த மாதிரியான யூடியூப் இந்த விஷயங்கள் மாட்டிக்காதீங்க. உங்களுக்குன்னே ஒரு கேரக்டர் வருவான், ஒழுங்கா ஒத்துக்க, இன்ஸ்பெக்டர்னு விட்டுருவாரு, போடாதே. ஒரு மாதம் அவங்க குழப்பம் மட்டும் பாருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்தில் தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாய யாகங்கள் கலந்து கொள்ளுங்கள். மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி உங்களுக்காக தான் sani peyarchi யாகம் வைக்கிறோம். ரெண்டாம் வீடு இப்போ நான் சொன்ன மாதிரி உண்மையிலேயே க உண்மையிலேயே ஐயா ஹெல்ப் பண்ணுங்கிற மாதிரி கேட்க வச்சிருவார். மோசமான ஆள், கெட்ட பையன் சார் இந்த சனி, ஜாக்கிரதையா இருங்க. சரியா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.